தென்னக ரயில்வே மஸ்தூர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் கண்ணையா பேட்டி. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள SRMU அலுவலகத்தில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் கண்ணையா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், கடந்த சனிக்கிழமை பிரதமர் மோடி தலைமையிலான கூட்டத்தில் மத்திய நிதி அமைச்சர், தமிழக நிதி அமைச்சகத்தின் செயலாளராக இருந்த சோமநாத், JCB குழுவை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். அப்போது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். அந்த வகையில் மத்திய அரசின் பணிகளில் பணிபுரியும் ஊழியர்களின் ஒரு வருட சம்பளத்தின் சராசரி சம்பளத்தில் 50% தொகையை கணக்கிட்டு அதனை ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதலாக அவர்களுக்கு DA தொகையும் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள்.
ஒரு 12 மாதம், ஒரு ஜனவரியிலேருந்து டிசம்பர் மாதம் எந்த சம்பளம் அவர்கள் பேசிக் அடிப்படை சம்பளம் வாங்குகின்றார்களோ அந்த அடிப்படை சம்பளத்தில் கணக்கெடுத்து அதில் வந்து 50% பென்ஷனாகவும், அதே மாதிரி டிஏ என்ன இருக்கின்றதோ அதை டிஏ வந்து சேர்த்து கொடுக்கப்படும் என்று இப்போது உத்தரவு வந்திருக்கின்றது. நாங்கள் போட்ட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அது முதற்கட்டமாக அதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் 60 அந்த தொழிலாளி அந்த சகோதரருடைய இறந்துவிட்டால் அவருடைய மனைவிக்கு 60% பென்ஷன் கொடுக்கணும் வேண்டும் என்ற ஒரு முடிவு உத்தரவை வாங்கியிருக்கின்றோம்.